Hi friends, welcome to TamilCookvlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப நாளாக சளி இருக்குங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் சரியாக மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இது தொடர்ந்து நீங்கள் 7 நாள் குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற எல்லா சளியுமே உங்களுக்கு கரைஞ்சி வெளியே வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெமெடிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் செய்ய ஃபஸ்ட்டு நம்ம கற்பூரவள்ளி இலையை பறிச்சுக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் இலை இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பறிச்சுக்கலாம். பூச்சி இல்லாத நல்ல இலையாக பார்த்து பறிச்சுக்கலாங்க. இந்த இலையெல்லாம் நல்லா பறிச்சுட்டு கழுவிக்கலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த இலையை அதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த இலையை நல்லா அலசிக்கலாங்க. அப்போ தான் ஏதாச்சும் பூச்சி இருந்தாலும் செத்துரும். கண்ணுக்கு தெரியாத குட்டி குட்டியாக பூச்சி இதில் இருக்குங்க. அதுக்காக நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை அலசிக்கலாங்க. இந்த இலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து கழுவ வேணாம். லைட்டாக இந்த மாதிரி அலசினா மட்டும் போதும். நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை கீழே கொட்டி ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா தண்ணியில் கழுவிக்கலாங்க. கழுவிட்டு இது எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம கஷாயம் செய்ய பொருள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு வெத்தலை எடுத்துருக்குறாங்க. இது வந்து கடையில் கேட்டாவே கிடைக்கும். வெத்தலையில் பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குங்க. நீங்கள் கருப்பு வெத்தலைன்னு கேட்டு வாங்கணும். அடுத்தது இது கூட ஒரு 4-5 லவங்கம் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 5 லவங்கம் எடுத்துருக்கிறேன். அடுத்தது கொஞ்சமாக சுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் சுக்கு இல்லைனா இதுக்கு பதிலாக இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். 10 போல் மிளகு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அடுத்தது நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்த கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கலாம். இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக மஞ்சள் எடுத்துக்கலாங்க. இந்த இலை எப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம தண்ணியில் போட்டு அலசினாவே இந்த இலை இந்த மாதிரி மாறிடும்.
மஞ்சத்தூள் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க சேர்க்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
அடுத்தது மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகு, ஏலக்காய், சீரகம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம்.
நம்ம எதுவுமே அரைக்காமல் இந்த கஷாயம் செஞ்சோன்னா சத்து அதில் இறங்காதுங்க. அதனால் அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த சுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்தா அரையாதுங்க. அதுக்காக லைட்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடிக்கிற கல் இருந்தால் அதில் போட்டு இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றுனா போதும். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கற்பூரவள்ளி இலை சேர்க்கறதுனால ஓமம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு இலை கிடைக்கல அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் போல் ஓமம் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு இது ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இந்த டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி நீங்கள் எதுலையாவது தண்ணி அளந்து போட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் கழிச்சு இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த தண்ணியில் நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த அந்த கற்பூரவள்ளி இலை சேர்த்துடலாம்.
இலையை சேர்த்துட்டு இந்த இலையில இருக்கிற சாரெலாம் நல்லா இறங்கி தண்ணி லைட்டாக கலர் மாறி வருங்க. பாருங்கள், தண்ணி லைட்டாக கலர் மாறிட்டு வருது. இது அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாம். குழந்தைங்க இந்த கஷாயம் குடிக்கல அப்படின்னா நம்ம இந்த கற்பூரவள்ளி இலை சட்னி செஞ்சு கொடுக்கலாங்க.
இந்த தண்ணியில் இலை நல்லா கொதித்ததும் இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த கருப்பு வெத்தலை சேர்த்துடலாம். இந்த கருப்பு வெத்தலையில் இந்த காம்பு மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துடலாங்க, இது வேண்டாம். இந்த வெத்தலை மட்டும் நல்லா பிச்சு பிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் முழு வெத்தலை கூட சேர்க்கலாம். இந்த கருப்பு வெத்தலை பார்த்தீங்கன்னா நார்மலாக சளி இருக்கிறவங்க வாயில் போட்டு மெண்டு அப்படியே முழுங்கலாங்க. இந்த கருப்பு வெத்தலையில் அவ்வளோ சத்து இருக்குது. சளியெல்லாம் அப்படியே கரைச்சி வெளியே எடுத்துருங்க. இந்த வெத்தலை சேர்த்ததுக்கப்புறமா இந்த வெத்தலையும் இந்த தண்ணியோட நல்லா கொதிச்சு வரட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க வச்சிடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வெத்தலையும் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜீரகம், சுக்கு, மிளகு இந்த பொடி இருக்குல்ல, அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த பொடியை நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசனை வரும். இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு நம்ம அப்படியே ஆவி பிடிக்கலாங்க. தலை ரொம்ப பாரமாக இருக்குது, மூக்கில் சளி வலியுது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தண்ணி அப்படியே நீங்கள் வந்து ஆவி பிடிக்கலாம். இந்த தலை பாரெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருங்க. இந்த பொடி நல்லா கொதிச்ச உடனே இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்து 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் போல் 3 வேளைக்கு கொடுக்கலாங்க. நெஞ்சு சளிலாம் நல்லாவே கரைஞ்சிரும். சளி தொந்தரவு இருக்குது அப்படின்னா நம்ம கடையிலெல்லாம் விற்கிற மருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே சுலபமாக செஞ்சு குடிக்கலாங்க. நம்ம சேர்த்த பொடி, வெத்தலை, கற்பூரவள்ளி இலையெல்லாம் நல்லா கொதித்து தண்ணிலாம் நல்லா வற்றி குறைஞ்சிருச்சுங்க. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த தண்ணியை நல்லா ஆற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, சளி பிரச்சனைலாம் குறைய நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி கஷாயம் ரெடி பண்ணி குடிக்கலாங்க. நம்ம வெளியே எந்த பொருளும் வாங்கி செய்யலைங்க. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செஞ்சதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து இந்த கஷாயம் குடித்தா போதும். காலையிலே டைமில் டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இது ஒரு அரை டம்ளர் டெய்லியுமே குடித்தா போதுங்க. சளியெல்லாம் நல்லா கரைச்சி வெளியே எடுத்துரும். உங்களுக்கு அப்படியே குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க, சர்க்கரை சேர்க்கக்கூடாது. உப்பு பிடிக்காதவங்க ஒரு ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்து அப்படியே குடிச்சிடலாம். இது வந்து வெறும் வயிற்றுல தாங்க குடிக்கணும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சளி தொந்தரவு இருக்குன்னா நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு இந்த மாதிரி கஷாயம் பண்ணி குடிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.